அன்பான நேயர்களே, நாட்டு மருந்து கடைகளிலே அக்கரக்கார வேர் என்று ஒரு மூலிகை நமக்கு கிடைக்கிறது. இந்த அக்கரக்கார வேரை வாங்கி இடித்து அதை வஸ்திர காயமாக செய்து பொடித்து வைத்து கொண்டு தேவையான பொழுது சிறிது நாசியில் இட்டு மூக்கு பொடி போல உறிஞ்சுவதனாலே காக்கை வலிப்பு கண்டவர்களுக்கு வலிப்பு உடனே விலகி போகும். அந்த வலிப்புனாலே ஏற்பட்ட நரம்பு இசிவு என்பது அங்கே தகர்ந்து போகும். அது மட்டுமல்லாமல் மூக்கை பற்றிய தலையை பற்றிய சளி வெளியேறி அங்கே சுவாச பாதை சீர்பெறும். தலை நரம்புகளுக்கு நல்ல பலத்தை தரக்கூடியதாக இந்த அக்கரக்கார வேர் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, ஃபிக்கஸ் ராசிமோசா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அத்தி. இந்த அத்தி பிஞ்சாக எடுத்து அதை பருப்பு சேர்த்து நாம் கூட்டாக பயன்படுத்துகின்ற பொழுது வாரம் இருமுறை அல்லது மும்முறை உணவிலே அந்த அத்தி பிஞ்சை சேர்த்து கொள்வதனாலே வயிற்றிலே இருக்கின்ற புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் வற்றச் செய்யும் தன்மை உடையதாக அந்த அத்தி பிஞ்சு விளங்குகிறது. இது மாத விலக்கு காலத்தில் ஏற்படும் பெண்களுடைய அடிவயிற்று வலியை போக்குவதாகவும் அதிக இரத்தப்போக்கை நிறுத்தக்கூடியதாகவும் அந்த அத்தி பிஞ்சு விளங்குகிறது. குடலுக்கு வன்மை சேர்க்கிறது, உடலுக்கு பலம் சேர்க்கிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, ஆலித்து எழுந்த நோய் அத்தனையும் போகுமே வேலி பருத்தியதின் மெல்லிலையால் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே ஒரு பொருளை சொல்லியிருக்கிறார்கள். ஆலித்து எழுந்த நோய், நம்மை துன்புறுத்த அதிகரித்த அத்தனை நோய்களையும் போக்கக்கூடிய ஒரே இலை இந்த உத்தாமணி இலை என்கின்ற வேலிப்பருத்தி இலை என்று பெருமையாக சொல்லியிருக்கிறார்கள். பெர்குலேரியா டேமியா என்று தாவர பெயரை பெற்றிருக்கிறது. உத்தாமணி, உத்தம கன்னி என்றெல்லாம் இதற்கு ஒரு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இது சம்பங்கி இலையை போல இலைகளை உடையது. அதனுடைய மலர்களும் ஏறத்தாழ மொக்குகள் அதை போலவே இருக்கும். இது பாலை உடையதாக விளங்குகிறது. உள்ளே பாலை பெற்றிருக்கிறது. இதனோடு பொஹேவியா டிஃப்யூசா என்று சொல்லக்கூடிய மூக்கிரட்டை, இந்த மூக்கிரட்டை கீரை தமிழிலே இதற்கு மூக்கிரட்டை, புனர்ணவா என்று வடமொழி பெயரை பெற்றிருக்கிறது. அட்டிகமாமிடி என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர் உண்டு. இந்த மூக்கிரட்டை இதனுடைய இலைகள் உள்மருந்தாக, குறிப்பாக இருவித ஈரலுக்கும் நல்மருந்தாக விளங்குகிறது. இதனுடைய வேர்களை எடுத்து நாம் பயன்படுத்துகின்ற பொழுது சிறுநீரக கற்களை கரைப்பது மட்டுமல்லாமல் பழுதுபட்ட சிறுநீரகத்தை பழைய நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நல்மருந்தாக இந்த மூக்கிரட்டை விளங்குகிறது. உத்தாமணியும் மூக்கிரட்டையும் ஒன்று சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு மூக்கிரட்டை மற்றும் உத்தாமணியை பயன்படுத்தி அதிகப்படியான சளி, அடிக்கடி ஏற்படும் காய்ச்சல், மாந்தம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு தைலம் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: உத்தாமணி இலைகள், மூக்கிரட்டை வேர், மிளகுத்தூள், விளக்கெண்ணெய். மூக்கிரட்டை செடியோட வேர் நம்ம எடுத்துக்கணும். இந்த வேர் எடுத்து நல்லா மண் இல்லாம பல முறை நம்ம வாஷ் பண்ணிட்டு வெயில்ல காய வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கணும். இது உள்ளுக்கு சாப்பிடுற மருந்து, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய மருந்து அப்படின்றதுனால கம்ப்ளீட்டா மண் இல்லாம இதை நம்ம கிளீனா சுத்தப்படுத்தி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் காய வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம். விளக்கெண்ணெய் நம்ம ஒரு ஐம்பது எம்எல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூக்கிரட்டை வேர் பொடி ஐந்து கிராம் அளவுக்கு நம்ம சேர்க்கணும். இதோட ஒரு கிராம் அளவுக்கு நம்ம மிளகு பொடி சேர்த்துக்கலாம். உத்தாமணி இலைகளை நம்ம நசுக்கி இதோட சேர்த்து தைலமா காய்ச்சணும். வேலிப்பருத்தின்னு கூட சொல்லுவாங்க உத்தாமணி இலைகளுக்கு. கொடி சம்பங்கி இலைகள் மாதிரி இருக்கும். இந்த இலைகளை உடைச்சதும் இந்த மாதிரி பால் வரும். அதோட சேர்த்து நம்ம அப்படியே அரைச்சிடணும். ஒரு சில குழந்தைங்களுக்கு பார்த்தோம்னா அடிக்கடி சளி பிடிக்கும். அவர்களுக்கு சளி பிடிச்ச உடனே காய்ச்சல் வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு வாரம் ஒரு முறை இந்த மருந்து நம்ம கொடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி அடிக்கடி சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றதெல்லாம் குறையும். பெரியவர்களும் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். கபம் அதிகமா இருக்கிறவங்க இந்த மருந்தை எடுத்துக்கலாம். இந்த உத்தாமணி இலைகளை நம்ம இப்போ நசுக்கி இதோட சேர்த்துக்கலாம். நம்ம நசுக்கி வச்சிருக்க உத்தாமணி இலைகளை இதோட சேர்த்து காய்ச்சிடலாம். உத்தாமணி இலைகளை நம்ம கசக்கி பிழிஞ்சு சாறு எடுத்து பத்திலிருந்து இருபது எம்எல் அளவுக்கு நம்ம சாறு இதோட சேர்த்துக்கலாம். இப்ப இதெல்லாம் சேர்த்து நம்ம தைலமா காய்ச்சணும். இந்த தைலத்தை நம்ம குழந்தைகளுக்கு ஒரு வயதிற்கிலிருந்து மூன்று வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பதினைந்து எம்எல் அளவுக்கு வாரம் ஒரு முறை உள் மருந்தா நம்ம கொடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு நெஞ்சில் உள்ள சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும் வயிற்றில் உள்ள கிருமிகளை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். இந்த மருந்து எடுக்கும் பொழுது குழந்தைகள் ஓரிரு முறை மலம் கழிப்பாங்க, அதிகமா மலம் கழிப்பாங்க. அந்த சளியெல்லாம் மலத்தோட சேர்ந்து வெளியில வந்துரும். குழந்தைகளுக்கு இந்த மருந்து கொடுக்கும் பொழுது லேசான வயிற்று வலி இருந்தா கூட நம்ம வசம்ப கருக்கி விளக்கெண்ணெயிலையோ அதில் நீர் விட்டோ இழைச்சி குழந்தைங்களுக்கு வயிற்று மேல பத்து போட்டோம்னா அந்த வயிற்று வலி சரியாயிடும். பெரியவர்கள் இது முப்பது எம்எல் அளவுக்கு வாரம் ஒரு முறை எடுத்துக்கலாம்.
ஆஸ்துமா, வீசிங் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை வாரம் ஒரு முறை எடுத்துட்டு வரும்போது அவர்களுக்கு நோயோட தீவிரம் கம்மியாகும். சிவியர் இன்ஃபெக்ஷன்னால அதிகப்படியான நெஞ்சு சளி இருக்கிறவங்களும் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். லங்ஸ்ல மட்டும் இல்லாம குடல்ல தங்கி இருக்கக்கூடிய கபத்தையும் வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இது செயல்படும். உத்தாமணி இலைகள் கிடைக்கலன்னா நம்ம இலை பொடி கூட பயன்படுத்தலாம். மூக்கிரட்டை வேர் பொடி மாதிரியே உத்தாமணி இலை பொடியை நம்ம ஒரு பத்து கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த இலைகள் பொரிஞ்சு வர வரைக்கும் தைலம் காய்ச்சணும். இந்த இலைகள் இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது இப்போ தைல பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த தைலத்தை நாம இப்போ வடிகட்டிடலாம். மூக்கிரட்டை வேர் பொடி, உத்தாமணி இலை, மிளகு பொடி மற்றும் விளக்கெண்ணெய் சேர்ந்த இந்த தைலத்தை வாரம் ஒரு முறை குழந்தைகளுக்கு பதினைந்து எம்எல் அளவுக்கும் பெரியவர்கள் முப்பது எம்எல் அளவுக்கும் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது நெஞ்சக சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும், மாந்தத்தை போக்கக்கூடிய மருந்தாவும், வீசிங்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, உத்தாமணி மூக்கிரட்டை இவை இரண்டோடு மிளகு சேர்த்து விளக்கெண்ணெயிலே ஒரு தைல பதத்திலே காய்ச்சி வைத்திருக்கின்றோம். இதை பத்து முதல் பதினைந்து எம்எல் அளவுக்கு ஒன்று முதல் மூன்று வயது குழந்தைகளுக்கு வாரம் ஒரு முறை கொடுத்து வருகின்ற நிலையிலே நெஞ்சகச் சளியை வேரறுத்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் மியூகோப்ரூலண்ட் என்கின்ற வகையிலே சளியை கரைத்து இருமலை போக்கி சுவாசத்தை சீர் செய்கிறது. அது மட்டுமல்லாமல் கல்லீரல் மண்ணீரல், நுரையீரலோடு கல்லீரல் மண்ணீரல் பற்றிய நோய்களை போக்கி இவைகளுக்கு பலம் தரக்கூடிய ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்றிலே சேர்ந்திருக்கின்ற பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடிய உள்மருந்தாகவும் இது விளங்குகிறது. இரண்டு மூன்று முறைகளுக்கு மேல் இந்த தைலத்தை பயன்படுத்துகின்ற குழந்தைகளுக்கு கழிச்சல் காணுமானால் வசம்பு அதை விளக்கெண்ணெயிலே துவைத்து நெருப்பிலிட்டு கரியாக்கி அதை உள்ளுக்கு சிறிது கொடுப்பதனாலேயும் தொப்புளினை சுற்றி தடவுவதனாலேயும் அந்த கழிச்சல் உடனடியாக நின்று போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, நாம் ஏற்கனவே இந்த மூக்கிரட்டையினுடைய சிறப்பை பற்றி சொல்லியிருக்கின்றோம். மூக்கிரட்டை இலை சாறு ஐம்பது எம்எல் அளவு எடுத்து அபுட்டிலான் இண்டிகம் என்று சொல்லக்கூடிய துத்தி வேர் பத்து கிராம் எடுத்து அதனோடு அரை தேக்கரண்டி கருஞ்சீரகம் சேர்த்து மூக்கிரட்டை இலை சாறு, துத்தி வேர், கருஞ்சீரகம் இவை மூன்றையும் சேர்த்து கொதிக்க வைத்து அன்றாடம் இருவேளை பருகுவதனாலே சிறுநீரக பழுது என்பது அங்கே சரியாகி போகிறது.
இந்த யூரியா, கிரியேட்டின் என்று சொல்லக்கூடிய உப்பு சத்துக்கள் குருதியிலே சேருகின்ற அளவிலே குறைபாடு ஏற்படுகிறது. நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இந்த மூக்கிரட்டை கீரை விளங்குகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, உத்தாமணியும் மூக்கிரட்டையும் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.